அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். Welcome to journey to paradise. இன்ஷால்லா இந்த வீடியோவில் நம்முடைய தேவைகள் அனைத்தையும் மிக விரைவாக நிறைவேற்றி தரக்கூடிய மிக சிறந்த ஒரு மூன்று திக்ருகளோட சிறப்புகளை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மூன்று திக்ருகளையும் நம்ம ஓதிட்டு நம்ம அல்லாஹ்விடத்தில் நம்ம dua செய்யும்போது நம்முடைய துவாக்களுக்கு நிச்சயமாக மிக விரைவாக பதில் கிடைக்கும். அந்த அளவுக்கு இந்த மூணு திக்ருகளுமே வந்து மிகவும் சிறப்பான ஒரு dhikr. நடக்காது என்ற காரியத்தை கூட மிக விரைவாக எளிதாக நடத்தி காட்டக்கூடிய மிக சிறந்த திக்ரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம பொதுவாகவே நம்ம dhikr செய்வதனால நம்ம மனசில் உள்ள கவலைகள், கஷ்டங்கள் அனைத்தும் நம்மளை விட்டு நீங்கிடும். நம்ம மனசில் வந்து நல்ல ஒரு அமைதி கிடைக்கும். நம்ம dhikr செய்வதற்கு நமக்கு நேரம்லாம் கிடையாது. எந்த நேரத்திலும் நம்ம வந்து dhikr செய்யலாம். நம்ம வேலை செய்கிறோமா அப்போ கூட நம்மளுடைய நாவு தான் நம்ம வந்து நம்ம மனசில் தான் வந்து நம்ம dhikr ஓதுறோம். நம்ம வேலை செய்யும் போதே கூட நம்ம வந்து நம்ம மனசில் நம்ம dhikr ஓதிக்கிட்டே இருக்கலாம். அதே மாதிரி இப்போ ஒரு பயணம் செய்கிறோமா அப்போ கூட நம்ம வந்து dhikr ஓதிக்கிட்டே இருக்கலாம். எந்த நேரத்திலும் நம்ம வந்து dhikr செய்யலாம். அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து நம்ம dhikr செய்யும்போது நம்மளுடைய உள்ளங்களும் அமைதி பெறும். நம்மளுடைய கஷ்டங்கள், கவலைகள், கண்ணீர்கள் அனைத்தும் நம்மளை விட்டு விலகும். நம்ம அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து நம்ம மனசில் dhikr செய்யும்போது நம்மளுக்கு மன அமைதி கிடைக்கும். இது கண்டிப்பாக அனுபவபூர்வமான உண்மை. எவ்வளோ பெரிய பிரச்சனைகள், எவ்வளோ கஷ்டங்கள் நம்மளை சுற்றி இருந்தாலும் நம்ம அல்லாஹ்வுடைய நினைவால் நம்ம மனசால் நம்ம dhikr செஞ்சிட்டே இருக்கும்போது நம்மளை சுற்றி எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தால் கூட அது வந்து நமக்கு ஒரு பெருசாக தெரியாது. நம்ம மனசு வந்து நல்ல ஒரு அமைதி கிடைக்கும். நம்மளுடைய கவலைகள் நீங்கும், நம்மளுடைய கஷ்டங்கள் நீங்கும். dhikr செய்வதற்கு நமக்கு எந்த ஒரு நேரமும் கிடையாது. இப்போ தான் உட்காந்து dhikr செய்யணும் அப்படின்னு எல்லா நேரங்கள்லையும் நம்ம வந்து dhikr செய்யலாம். அதே மாதிரி நம்ம dhikr செய்வதற்கு நம்ம ஒழு வச்சு தான் செய்யணுமா அப்படின்னு கூட கிடையாது. எந்த நேரத்துலையும் நம்ம வேலை செய்யும்போது கூட நம்ம dhikr செஞ்சுட்டே வந்து நம்ம வேலை செய்யலாம். இந்த மூன்று சிறப்பான திக்ருகளை நம்ம வந்து காலையிலும் மாலையிலும் ஏதாவது நம்ம ஒரு நிய்யத்து வச்சு நம்ம ஒரு dhikr செய்கிறோம் அப்படின்னா அதை வந்து நம்ம ப்ராப்பராக செய்யணும். இந்த திக்ரை பார்த்திங்கன்னா ஃபஜர் தொழுகைக்கு பிறகும் அசர் தொழுகைக்கு பிறகும் நீங்கள் மனசில் எந்த ஒரு நோக்கத்திற்காக இந்த திக்ரை ஓதுறீங்களோ அதை மனசில் நியத்து வச்சு யாரிடமும் பேசாமல் தனிமையில் கிப்லாவை முன்னோக்கி அமைதியாக உட்காந்து கண்ணை மூடிட்டு அல்லாஹ் நம்ம முன்னிலையில் இருக்கான் அப்படின்னு நம்ம அந்த ஒரு எண்ணத்தோட யார்கிட்டையுமும் நம்ம பேசவே கூடாது. இந்த திக்ருகளை நாம் மனசில் ஓதிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி நீங்கள் எந்த ஒரு தேவைகளுக்காகவும் நம்ம வந்து மனசில் நியத்து வச்சு நம்ம dhikr செஞ்சு வரலாம். நாம் மனிதர்களாகிய நாம் எல்லோருமே வந்து ஏதோ ஒரு தேவைகள் உள்ளவர்கள் தான். அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான் தேவைகள் அற்றவன். நாம் எல்லோருமே தேவைகள் உள்ளவர்கள் தான். இன்ஷால்லா இந்த முறையில் நீங்கள் காலையிலும் மாலையிலும், அதாவது ஃபஜர் தொழுகைக்கு பிறகும் அசர் தொழுகைக்கு பிறகும் ஒழு செஞ்சுட்டு கிப்லாவை முன்னோக்கி யாரிடமும் பேசாமல் இந்த நான் சொல்லக்கூடிய இந்த திக்ருகளை நீங்கள் 100 முறை ஓதி அல்லாஹ்விடத்தில் dua செய்யுங்க. உங்களுடைய துவாக்கள் வந்து மிக விரைவாக கபூலாகும். நடக்காது அப்படின்னு இருந்த ஒரு விஷயம் கூட மிக விரைவாக அல்லாஹு தஆலா நமக்கு நடத்தி கொடுப்பான். நம்முடைய கவலைகளை போக்குவான், நம்மளுடைய கண்ணீரை போக்குவான், நம்ம மனசில் நல்ல ஒரு அமைதி கிடைக்கும். அந்தந்த dhikr என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மூன்றாம் kalima சுப்ஹான் அல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். இந்த திக்ரை 100 முறை ஒதிக்கங்க. இதில் உள்ள ஒவ்வொரு வார்த்தைகளுக்குமே வந்து பலவிதமான நன்மைகள் இருக்குது. இந்த ஒரு திக்ரை 100 முறை ஒதிக்கங்க. சுபஹான் அல்லாஹ் அப்படின்னாலே 1000 நன்மைகள் நமக்கு எழுதப்படுது. அப்படி இல்லைன்னா 1000 தவறுகள் வந்து மன்னிக்கப்படுது. அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னாலே நன்மை மற்றும் தீமைகளை நிற்கக்கூடிய தராசை நிரப்பக்கூடியதாகும். சுபஹான் அல்லாஹி அல்ஹம்துலில்லாஹி அப்படின்னாலே வானங்கள் மற்றும் பூமிக்கு இடையே உள்ள இடத்தை நிரப்பிவிடக்கூடிய அளவிற்கு நிறைய நன்மைகளை நமக்கு கொடுக்குது. வானத்துக்கும் பூமிக்கும் எவ்வளவு தூரம் அப்படிங்கிறதே நமக்கு தெரியாது. அந்த தூரத்தை நமக்கு ஃபுல்லாகவே வந்து நன்மைகளாக நிரப்பிவிடக்கூடிய அளவுக்கு சிறப்பு வாய்ந்த ஒரு dhikr இது. சுபஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ் இந்த dhikr எல்லாத்துக்குமே வந்து ஒவ்வொரு வார்த்தைக்கும் நமக்கு தர்மம் செய்த நன்மை நமக்கு கிடைக்குது. ஃபஸ்ட்டு மூன்றாம் kalima 100 தடவை ஒதிக்குங்க. அடுத்தது isthighfar dua அஸ்தகுஃபிருல்லாஹல் அலீம் அப்படின்னு 100 முறை ஒதிக்கங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா salawat. சலவாத்தில் தரூதே இப்ராஹிம் salawat வந்து ஒரு 100 முறை ஒதிக்கங்க. அந்த salawat பெருசாக இருக்குது அப்படின்னா சல்லல்லாஹு அலா முஹம்மது சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஒரு சலவாத்தை 100 முறை ஒதிக்கங்க. சலவாத்துக்கு பார்த்தீங்கன்னா நிறைய சிறப்புகள் இருக்குது. என் உம்மத்தை சார்ந்த ஒருவர் மன தூய்மையுடன் என் மீது salawat சொன்னால் அதற்கு பகரமாக அவர் மீது அல்லாஹு தாலா 10 ரஹ்மத்துகளை பொழிகிறான், 10 அந்தஸ்துகளை உயர்த்துகிறான், 10 நன்மைகளை எழுதுகிறான், 10 பாவங்களை அளிக்கிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஜ்ரத் உமைர் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். salawat ஓதுவதனால நமக்கு நிறைய சிறப்புகள் இருக்குது. நம்ம ஒரு முறை salawat ஓதுனாலே அதன் காரணமாக அல்லாஹு சுபஹானஹு தஆலா நமக்கு 10 முறை அருள் புரிகிறான். சலவாத்துக்கு பார்த்திங்கன்னா நிறைய சிறப்புகள் இருக்குது. நம்ம salawat ஓதி நம்ம கேட்கக்கூடிய துவாக்களுக்கு தான் மிக விரைவாக பதில் கிடைக்கும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, salawat சொல்லப்படும் வரை எல்லா துவாக்களும் வானத்திற்கும் இடையில் திரை இருக்கும். salawat ஓதப்பட்டால் அந்த திரை கிழிந்துவிடும், அந்த துவாவிற்கு பதில் வழங்கப்படும். salawat ஓதப்படாவிட்டால் அந்த துவாவிற்கு பதில் வழங்கப்பட மாட்டாது. நம்ம எந்த ஒரு dua கேட்கும் போதும் நம்ம salawat ஓதி நம்ம கேட்டோம் அப்படின்னா நம்மளுடைய துவாக்கள் வந்து மிக விரைவாக நம்மளுடைய துவாக்களுக்கு வந்து பதில் கிடைக்கும். நம்ம salawat ஓதாமல் நம்ம கேட்கக்கூடிய dua வந்து வானத்திற்கும் பூமிக்கும் இடையில தொங்கிக்கிட்டு இருக்கோமா, அதுக்கு இடையில வந்து ஒரு திரை இருக்குமா. நம்ம salawat ஓதி நம்ம கேட்கக்கூடிய துவாக்களுக்கு மிக விரைவாக பதில் கிடைக்கும்.
இன்ஷா அல்லாஹ் நியத்து வச்சு காலையிலும் மாலையிலும் இந்த 3 திக்ருகளையும் 100 100 முறை ஓதி அல்லாஹ்விடத்தில் dua செய்யுங்க. நிச்சயமாக நம்மளுடைய துவாக்களுக்கு மிக விரைவாக பதில் கிடைக்கும். மூன்றாம் kalima 100 முறை, isthighfar dua அஸ்தக்ஃபிருல்லாஹ் அலீம் 100 முறை, அடுத்தது salawat 100 முறை ஓதி நம்ம அல்லாஹ்விடத்தில் dua செய்யும்போது நம்மளுடைய துவாக்களுக்கு நிச்சயமாக பதில் கிடைக்கும். நம்மளுடைய எல்லா தேவைகளையும் அல்லாஹ் தஆலா பூர்த்தி செய்து தருவான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக்னால இந்த வீடியோ நிறைய பேருக்கு போய் சென்றடைந்து அவங்களும் பார்த்து இந்த அமல்களை பின்பற்றுவதற்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி ஒரு அழகான திக்ருகளோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.